நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு ஆபத்து, அதிரடி உத்தரவை பிறப்பித்த சென்னை உயர்நீதிமன்றம். தானாக முன்வந்து வழக்கை எடுத்து விசாரித்தார் அல்லவா நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். அதுல நம்முடைய திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவருடைய வழக்கும் இடம்பெற்றிருந்தது. இரண்டு தரப்பு வாதத்தை கேட்ட பிறகு தீர்ப்பு இன்னைக்கு வழங்கப்படும் சொல்லியிருந்தாரு. அந்த தீர்ப்பு இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால திமுகவுக்கும் சிக்கல் வந்திருக்கிறது, அதனை தாண்டி அமைச்சருக்கும் சிக்கல் வந்திருக்கிறது. அந்த சிக்கல் என்ன, அதை பற்றி அரசியல் அமைச்சர் என்ன சொல்றாங்க, என்ன உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி எல்லாம் விரிவா பார்க்கலாங்க. முதல்ல எந்த வழக்குன்னு முதல்ல பார்த்தணும், அப்பதான் நம்மளுக்கு புரியும். நம்முடைய அமைச்சரை பொறுத்த வரைக்கும் 2006ல இருந்து 2011 வரைக்கும் கலைஞர் ஆட்சியில வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கின்றார். அந்த தருணத்துல கலைஞருக்கு உதவியாளராக இருக்கக்கூடிய கணேசன் அவர்களுக்கு வீட்டு வசதி துறையிலிருந்து ஒரு வீடை ஒதுக்குறாரு. அந்த வீடு ஒதுக்குனது முறைகேடு அப்படின்னு சொல்லிவிட்டு ஜெயலலிதா ஆட்சி வந்த பிறகு அவர் மீது வழக்கு பதியப்படுகிறது 2012. பிறகு அந்த வழக்கானது தொடர்ச்சியாக விசாரிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் 2021 திமுக ஆட்சி வருகிறது. இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு நம்முடைய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் விசாரணை சிறப்பு நீதிமன்றத்தில் போயிட்டு முறையிடுறாரு. ஏன் முறையிடுறாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, நான் முன்னாள் அமைச்சர், என் மீது இருக்கின்ற வழக்குகளை எடுத்து விசாரிக்க வேண்டும் என்றால் ஆளுநர்கிட்ட தான் அனுமதி வாங்கணும். ஆனா அதிமுக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் அரசியல் பழிவாங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு இருப்பதனால ஆளுநர்கிட்ட அனுமதி வாங்காம அன்றைக்கு இருந்த சபாநாயகர் கிட்ட போயிட்டு அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. அதனால முறையா அனுமதி வாங்காததன் காரணமாக என்ன இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று சொன்னாங்க. நம்ம அமைச்சருடைய வாதத்தை ஏற்ற கீழமை நீதிமன்றமானது அவரை அந்த வழக்கிலிருந்து விடுவித்தது. இந்த மாதிரிலாம் விடுவிக்க கூடாது என்று சொல்லித்தான் நம்முடைய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் மீண்டும் அவருடைய வழக்கை எடுத்து விசாரித்தாரு. அதுலயும் லஞ்ச ஒழிப்புத்துறையா இருந்தாலும் சரி, அதனை தாண்டி நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பொறுப்பை தட்டி கழித்திருப்பது போல உணர்ந்து நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, லஞ்ச ஒழிப்புத்துறையா இருந்தாலும் சரி, கடமை தவறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையை கூப்பிட்டு நம்முடைய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் விடுவித்த வழக்கில் சில கேள்விகளை நீதியரசர் அவர்கள் கேட்டார். என்னங்க, நம்முடைய திண்டுக்கல் ஐ பெரியசாமி அமைச்சரை பொறுத்த வரைக்கும் சாட்சிகள்லாம் விசாரித்து விட்ட பிறகு இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரு. நீங்களும் சாட்சியை விசாரித்து விட்ட பிறகு அவரை விடுவிக்க முடியாது என்று தெரிந்த பிறகும் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காம அவரை விடுவிக்கலாம் என்று சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு லஞ்ச ஒழிப்பு துறையானது, இல்லைங்க, சாட்சியை விசாரிச்சிட்டீங்க, இனிமே இந்த வழக்கிலிருந்து அவரை விடுவிக்க கூடாது, அது சட்ட முரண் என்று தான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம் அப்படின்னு லஞ்ச ஒழிப்பு துறையானது சொல்லிச்சு. ஆனா அதையும் தாண்டி அமைச்சருடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டு நீதிமன்றமானது அவரை விடுவித்துருச்சு, நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையானது நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் கிட்ட வந்து அன்றைய காலகட்டத்தில் அவர் விடுவிப்பதை எதிர்த்து நாங்கள் குரல் கொடுத்தோம் என்பதை பற்றி சொன்னாங்க. உடனடியாக நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னங்க இது, அவர் விடுவிக்க கூடாது என்று சொன்னீங்க. அப்படி இருந்தாலும் கீழமை நீதிமன்றமானது விடுவித்திருக்கிறது. அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உடனடியாக மேல்முறையீட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா? உங்க சொல்ல கேட்காம விடுவித்துட்டாங்க. முறையாக அனுமதி வாங்கி உடனடியாக அந்த வழக்கை மேல்முறையீட்டு கொண்டு வந்திருக்கணுமா இல்லையா? அப்போ உங்க கடமையை தவறி இருக்கீங்களா இல்லையா? லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எதிரான கருத்தாக அது பதிவு செய்யப்பட்டது. லஞ்ச ஒழிப்புத்துறையானது தன்னுடைய கடமையை தவறி இருக்குது என்பதை பற்றி சுட்டிக்காட்டினாரு. இரண்டாவது, கீழமை நீதிமன்றமானது. என்னங்க கீழமை நீதிமன்றம் இந்த மாதிரி பண்ணி பிடிச்சிங்களே? அமைச்சர்களா இருந்தா என்ன, அரசியல் களத்துல அதிகாரம் மிக்கவங்களா இருந்தா என்னங்க? அவங்களுக்கு எதிராக நீதிமன்றமானது கண்டிப்பாக உறுதியான நடவடிக்கை எடுக்கும் என்பதை மக்களுக்கு காட்டினாங்க. அப்பதாங்க நீதிமன்றத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். அமைச்சரை பொறுத்த வரைக்கும் என் மீது தவறு இல்லை என்றுதான் சொல்லுவார். ஆனால் நீதிமன்றம் தான் என்னப்பா சாட்சியை விசாரிச்சா என்ன இருக்குது? இல்ல முறையாக இந்த வழக்கை பதிந்தவர்கள் அனுமதி வாங்கலைன்னா இப்ப கூட காலதாமதம் ஆயில்ல, இப்ப கூட போயிட்டு நீங்க ஆளுநர்கிட்ட அனுமதி வாங்கின்னு வரலாம் என்று சொல்லிட்டு நீதிமன்றமானது லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கணும், கால அவகாசத்தை கொடுத்திருக்கணும். ஆனா குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டவரே வந்து இந்த வழக்குல என்னை சேர்த்தது தவறு, இரண்டாவது என் வழக்கை விசாரிப்பதற்கு அனுமதி வாங்கினது முறையானது கிடையாது, என்னை விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அதை ஏற்றுக்கொண்டு விடுதலை செஞ்சிருவீங்களா? முறையா அனுமதி வாங்கலாம்னா இப்ப போய் வாங்கிடுவாங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்படி சொல்லியிருந்தா பொதுமக்களுக்கு நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வந்திருக்குமா இல்லையா? சோ நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்புத்துறை தன்னுடைய கடமையை தவறி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்முடைய அமைச்சர் ஐ பெரியசாமியுடைய வழக்கை எடுத்து நம்முடைய நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் விசாரித்தாருங்க. அந்த வழக்குல தான் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. அதுல என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கணும். அதுலயும் மார்ச் 28க்குள்ளாக நம்முடைய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் விசாரணை நீதிமன்றத்தில் போயிட்டு 1 லட்ச ரூபாய் பணம் கட்டி நீங்க ஜாமீனை புதுப்பிக்க வேண்டும், உடனடியாக ஆஜராகுங்க நீதிமன்றத்தில் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதுவும் இல்லாம இந்த வழக்கை தொடர்ச்சியாக விசாரிக்கணும். அப்படி தொடர்ச்சியாக விசாரித்து இந்த வருடம் ஜூலை மாதத்துக்குள்ளாக இந்த வழக்கை முடிக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். நீங்க முறையா அனுமதி வாங்கலாம் தான் சொன்னீங்க, இப்ப முறையா அனுமதி வாங்கி இந்த வழக்கை நடத்தி ஆக வேண்டும். அவருக்கு எதிராக இருக்கின்ற ஒட்டுமொத்த ஆவணங்களும் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் கொடுக்கணும். நீதிமன்றமானது இந்த வழக்கை விரைவாக முடிக்க வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. ஏற்கனவே நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றார், விடுதலை செய்யல. என்னப்பா சொல்ற, விடுவிக்கப்பட்டதுக்கும் விடுதலைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய அமைச்சர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் போய் நிற்க வைக்கப்பட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு அவர் அந்த வழக்குல தப்பு பண்ணலை என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் ஆராய்ந்து, ஆமாம்பா சாட்சி சொன்னவங்களும் வந்து இவர் மேல தப்பா எதுவும் சொல்லல, ஆதாரங்களும் இவருக்கு எதிராக இல்லை, அதனால இவர் குற்றவாளி இல்லை, அதனால இவரை விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யவில்லை. என் வழக்கில் முறையாக அனுமதி வாங்கலை என்று சொன்ன பிறகு அந்த வீடு முறைகேடா ஒதுக்கினார் பாருங்க, அந்த வழக்கு இன்னும் விசாரணையில் இருந்துகிட்டே இருக்கிறது. ஆனா அந்த வழக்கிலிருந்து நம்ம அமைச்சரை மட்டுமே விடுவித்திருக்கிறாங்க. அதனால இந்த விடுவிப்பு என்பது பாத்தீங்கன்னா அவர் நிரபராதி என்று சொல்லி விடுவிக்கல, அது முறையா அனுமதி வாங்கலை என்று சொல்லி விடுவிக்கப்பட்டிருக்குது. அதனால நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இனிமே கீழமை நீதிமன்றத்தில் போயிட்டு தான் குற்றவாளி இல்லை என்று சொல்லிட்டு வெளியே வர வேண்டும். அதைத்தான் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவாக பிறப்பித்திருக்கின்றார். இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு விடுவிப்பதற்கு எதிராக நாங்க வந்து மனு தாக்கல் பண்ணுங்க, விடுவிக்க கூடாது என்று சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படின்னா இப்ப அமைச்சருக்கு எதிராக அன்றைய காலகட்டத்தில் என்னென்ன ஆதாரம் இருந்ததோ அந்த ஆதாரத்தை எல்லாம் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையானது முறையாக ஆவணப்படுத்த வேண்டும். எந்த விதமான ஆவணங்களையும் மறைக்க முடியாது. கண்டிப்பாக முறைகேட்டில் ஈடுபட்டிருந்தார் என்றால் அந்த ஆவணங்களை கொடுத்து தான் ஆக வேண்டும். அதனால நம்ம அமைச்சருக்கு சிக்கலோ சிக்கல். அதாவது திமுக காரங்க இதை பற்றி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அடா இப்போதெல்லாம் ஒரு நெரேட்டிவ் இருக்குதுப்பா. என்ன கருத்தியலை உருவாக்குறான்னு கேட்டீங்கன்னா, அன்றைய காலத்துல திமுக தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் திமுக இருக்கிறவங்களை எல்லாம் நீங்க கொள்ளடிங்க அப்படின்னு விட்டுட்டாரு. ஆனா இன்னைக்கு இருக்கின்ற முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கொள்ளடிச்சவங்களை எல்லாம் வந்து காப்பாற்ற பாக்குறாரு. ஒட்டுமொத்தமாக திமுக இருந்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, ஊழல் கட்சி இந்த மாதிரி கருத்தியலை கொண்டு போய் மக்களிடையே சேர்க்க பாக்குறாங்க. அதனாலதான் விடுவிக்கப்பட்ட பிறகும் தானாக முன் வந்து விசாரிக்கின்றார்கள். நம்ம தமிழகத்துல ஆட்சி கட்டில் இருந்த அத்தனை பேரும் உத்தமர்களா? நாங்க மட்டும் தவறு செய்தவர்களா? கண்டிப்பாக சட்டப்பூர்வமாக இதை நாங்கள் எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்றாங்க. இது சரியான வாதமா இல்லையா என்பது பற்றி எனக்கு தெரியாது. ஆனா சட்ட வல்லுநர்களா இருந்தாலும் சரி, அரசியல் விமர்சகர்களா இருந்தாலும் சரி, என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்தை கூட இப்ப நீதிமன்றமானது நுணுக்கமாக பார்க்கிறது. பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்க சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, எந்த பதவியில் இருந்தாலும் சரி, தப்பு பண்ணியிருந்தா தப்பு தான். நீதிமன்றத்தின் முன்பாகவும் நீதியின் முன்பாகவும் அனைவரும் சமந்தான். அமைச்சர்களாக இருந்தா நீங்க சட்டத்தை ஏமாற்றி விட முடியும் என்று நினைக்க கூடாது. அதே மாதிரி அமைச்சராக இருந்தா எந்த அரசாங்க அதிகாரியும் வளைந்து கொடுக்க கூடாது. லஞ்ச ஒழிப்புத்துறையானது ஏற்கனவே இருந்த ஆட்சியில் ஒரு மாதிரி நடந்து கொள்வதும், இந்த ஆட்சி வந்த பிறகு அவங்களுக்கு ஆதரவாக மாறுவதும் நீதியரசர்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. நீதிமன்றமானது அரசியல்வாதிகளுக்கு எதிராக ஒவ்வொரு நொடியும் தன் பார்வையை கூர்மைப்படுத்தியிருக்கிறது. இனி அரசியல் இருக்கிறவங்க சுத்தமா இருந்துதான் ஆக வேண்டும். தப்பு செஞ்சிட்டீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் தண்டனை அனுமதித்துதான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிலை இன்னைக்கு நீதிமன்றத்தின் மூலமாக உருவாகி இருக்கிறது. அதனால நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கை எடுத்து விசாரித்தது நியாயமானதுதான். அப்போ குற்றம் நடந்திருக்கா இல்லையா என்பதை பற்றி மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நீதிமன்றங்கள் இருக்கா இல்லையா?
அப்போ சாட்சி என்ன சொன்னாங்க, ஆதாரங்கள் என்ன சொல்லுது? திண்டுக்கல் ஐ. பெரியசாமி அவர்கள் இந்த சாட்சியும் ஆதாரத்தையும் அடிப்படையாக வைத்து வெளியே வராம ஏதோ ஒரு குறுக்கு வழியில் அல்லவா வந்திருக்காரு என்று மக்கள் நினைப்பாங்க. அதிகாரம் உள்ளவர்களுக்கு ஒரு சட்டமும் அதிகாரம் இல்லாத எளியவர்களுக்கு ஒரு சட்டமும் தான் இந்த இடத்துல இருக்கிறதா? இவ்வளவு முறைகேடு நடந்திருக்குன்னா எப்படி அவர் வெளியே வந்தார் என்று சாமானியர் கேட்பாங்களா இல்லையா? அதனால நீதிமன்றமானது சரியான விஷயத்தை முன்னெடுத்து இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கும் என்று யாராவது சொன்னாங்கன்னா கூட அது தப்பு தான். ஏன்னா அவர் ஒன்றும் திமுக வழக்கை மட்டும் எடுத்து விசாரிக்கல, அதிமுக இருக்கிறவங்களுடைய வழக்கை கூட எடுத்து தான் விசாரிக்கின்றார்கள். திமுகவில் யாரெல்லாம் விடுவிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு எதிராக ஆனந்த் வெங்கடேஷ் நீதியரசர் அவர்கள் என்ன கருத்து தெரிவித்தாரோ அதே மாதிரி தான் அதிமுக விடுவித்திருக்காங்க இல்லையா, அவங்க தொடர்பான வழக்கிலும் கருத்து தெரிவித்திருக்கிறாரு. ரெண்டு பேர் மீது இருக்கின்ற வழக்கு தொடர்பாக விடுவித்தது தொடர்பாக தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றாரு. அதனால ஒரு சார்பாக இவர் செயல்படுகின்றார் என்று சொல்லவே முடியாது. அதிமுக இருக்கிறவங்களும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கெடுத்து விசாரிக்க கூடாது என்று சொல்லிவிட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஓடுறாங்க. திமுக இருக்கிறவங்க கூட உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஓடுறாங்க. அதனால இவருக்கு உள்நோக்கம் இருப்பது போல தெரியல. நம்முடைய விசாரணை அமைப்புல எப்போதுமே சரி, கீழமை நீதிமன்றம், பிறகு சிறப்பு நீதிமன்றம், பிறகு உயர் நீதிமன்றம், பிறகு உச்ச நீதிமன்றம். அதனால எங்கேயாவது கீழமை நீதிமன்றங்கள் தவறு நடந்தால் அதற்கு மேலே இருக்கின்ற நீதிமன்றங்கள் எப்போதும் கண்காணித்துக் கொண்டிருக்கும். தவறு என்றால் அந்த தவறை சுட்டிக்காட்டும். அந்த நடைமுறையை தான் இவர் செஞ்சிருக்காரு. அவர் செஞ்சதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஒருவேளை அமைச்சர் எவ்வளோ கொள்ளடிச்சாரு பார்த்தையா, கீழமை நீதிமன்றமாக விடுதலை செஞ்சிச்சு, அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பை விலை கொடுத்து வாங்கிட்டார் என்று சொல்லக்கூடாது. அதனால முறையா விசாரணை செய்து அதற்கு பிறகு எந்த குற்றமும் செய்யலை என்று வெளிவந்தார் என்றால் அரசியல் களத்துல தூய்மையானவர் என்று பொருள்படும். அதனால இந்த விசாரணையை அவர் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று அரசியல் அமைச்சர்கள் கருத்து சொல்லுகின்றார்கள். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்குகள் எல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு காலகட்டத்தில் திமுக ஜெயலலிதாவை மட்டுமே குறிவைக்கும், அவங்களை தாண்டி கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களை அதிமுக காரங்களை சீண்டவே சீண்டாது. அதே மாதிரி அதிமுக வந்து திமுக தலைமை இருக்கு பாருங்க, அந்த திமுக தலைமையை மட்டுமே சீண்டும், கீழே இருக்கிறவங்களை பத்தி கண்டுக்கவே கண்டுக்காது. அதனால இன்னைக்கு யாரோ ஒருத்தர் மூன்றாவது ஒரு ஆள் வந்திருக்கிறான், அவன் தலைமையில மட்டுமே நீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்களே, கீழே இருக்கிறவன்லாம் நான் சுத்தமா இருக்கிறானா என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு கீழே இருக்கிறவங்களையும் ஜாக்கிரதையா கண்காணிக்கிறாங்க. அதனாலதான் இப்போ அதிமுகவில் கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களும் நீதிமன்றம் நீதிமன்றமாக படியேறுகின்றார்கள். அதே மாதிரி திமுகவிலும் சரி கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களும் நீதிமன்றம் நீதிமன்றங்களாக படியேறுகின்றார்கள். இப்ப நல்ல மாற்றம் வந்திருக்கிறது.
நீ என்ன தப்பு செஞ்ச, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் தலைமையில மீதே குற்றச்சாட்டு வச்சு வாக்குகளை வாங்குவதற்காக சம்பிரதாய வழக்குகளை போடுவாங்க. ஆனா இன்னைக்கு அது சம்பிரதாய வழக்குகளா இல்ல சட்டபூர்வமா அந்த வழக்கை எதிர்கொள்ள வேண்டுமா என்பதெல்லாம் மூன்றாவது ஒரு ஆள் எவனோ ஒருத்தன் கண்காணிக்கிறான். அந்த கண்காணிப்பின் காரணமாகத்தான் இன்னைக்கு இன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் ஒட்டுமொத்த பேரும் நீதிமன்றத்தில் போய் ஆஜராக வேண்டிய நிலை இருக்குது. சிக்கிக்கிட்டு வெளியே வர முடியாம திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். கண்டிப்பாக அரசியல் ரீதியாக திமுகவுக்கு இது ஒரு பின்னடைவு தான். அந்த கட்சி ஊழலுக்கு எதிரான கட்சி என்று இனி சொல்ல முடியாது. அந்த கட்சியில யாரும் ஊழல் வழக்கில் தண்டிக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. குற்ற வழக்கை சந்தித்துக் கொண்டு இருக்கின்றவர்கள் என்ற பெயர் தான் இருக்கும். மக்கள் பணியை சரியா செய்யல, அந்த மக்கள் பணியில முறைகேடு ஈடுபட்டு இருப்பது அமைச்சர் மட்டும் கிடையாது, அவருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியும். ஸோ அவங்களும் ஈடுபட்டிருக்கின்ற பேச்சு தான் மக்களிடையே வரும். அதனால அதிமுக தான் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட முதலமைச்சரே இருந்தாங்க என்று சொல்வதெல்லாம் தவறான விஷயம். இனிமே திமுகவும் இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். தேர்தல் நெருக்கத்துல இத்தனை திமுக அமைச்சர்கள், இங்க போட்டோவில் பாக்குறீங்க பாருங்க, அத்தனை திமுக அமைச்சர்களும் நீதிமன்றங்களாக ஏறிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனா இது திமுகவுக்கு பெரிய பின்னடைவாக அமையும். இதிலிருந்து எப்படி முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர்களை விடுவிக்க போகின்றாரு, அதனை தாண்டி இதில் எப்படி சாதகமான தீர்ப்பை பெறப்போறாங்க என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஸோ கீழமை நீதிமன்றத்தையும் அரசாங்க அதிகாரிகளையும் ஏதோ ஒரு நீதிமன்றம் கண்காணித்துக் கொண்டே வருகிறது. அரசியல் களத்தில் மீண்டும் சொல்றோம், தூய்மையானவர்களாக இருந்து தூய்மையாக பணியாற்றி தூய்மையாக அரசியல் விட்டு வெளியே போனோம்னு வச்சுங்களேன், அது நன்மதிப்பை தரும். இல்லைன்னா இப்படிதான் மீண்டும் மீண்டும் படி ஏறிக்கொண்டு இருக்க வேண்டும். அங்குற நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும். நம்முடைய பொன்முடி அவர்களுக்கு எப்படி பதவி போச்சு அதே மாதிரி போகும். இதெல்லாம் எதற்கு அப்படின்னு தான் அரசியல் கருத்தாக இருக்கிறது. இதெல்லாம் அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருத்தில் வைப்பாங்களா பார்க்கலாமே. நீதிமன்றம் என்ன பண்ணிட போகுது, நமக்கான சாதகமான தீர்ப்பை வாங்க முடியாது என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் இது மரண அடியாக இருக்கும் என்று அரசியல் அமைச்சர்கள் சொல்றாங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.